அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, கிரகண நேரத்தில் எப்படி இறை வழிபாடு மேற்கொள்வது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை எந்த தெய்வத்தை வழிபட்டா உங்களுக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும்னு தெரியுமா, மேலும் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா நிகழக்கூடிய காலத்தில் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இறைவன் தனது சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலம்தாங்க இந்த கிரகண நேரமாக. இதனால் இந்த சமயத்தில் நாம் நமது சக்தியை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நேரமாக அமைந்திருக்கு. அதனால் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தை தரக்கூடியதாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்குதுங்க. அதனால தான் இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. இறை வழிபாட்டை மேற்கொள்வது தாங்க ரொம்ப சிறப்பு. சந்திரனுக்குரிய தெய்வமாக நம்ம சொல்லக்கூடியது அன்னை பராசக்தி தான். சந்திரனின் தாயின்னு கூட சொல்லலாம். கிரகம் என்பதால சந்திர கிரகணத்துக்கு அம்பிகை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. கிரகண வேளையில நீங்க அம்பிகைக்குரிய பாடல்களை பாராயணம் செய்திடலாம். அபிராமி அந்தாதி பாடல்களை பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிரகணங்கள் இரண்டு வகையாக இருக்குது. ஒன்று சந்திர கிரகணம்னு சொல்லலாம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் தான். சுழற்சியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டிற்கு 3 இல்லைன்னா 4 முறை இந்த கிரகணம் ஏற்படுது. இதில் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா சூரியன், பூமி, சந்திரன் மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய காலம். பூமியினுடைய நிழல் பார்த்தீங்கன்னா சந்திரன் மீது விழுவதை நாம் சந்திர கிரகணம்னு எடுத்துக்கலாம். அதே போலயே நம்ம ராகு கேது கிரகங்களை சொல்வோம். சந்திரனை விழுங்கக்கூடிய நிகழ்வு தான் புராண கதைகளில் கிரகணம் அமைந்திருப்பதாகவும் சொல்வாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கடைசி சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில அமைஞ்சிருக்கு. இதனால இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா முழு சந்திர கிரகணம் நம்ம பார்க்க முடியுது. கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதியில நிகழ இருக்குதுன்னு சொன்னோம். இது நாடு முழுவதுமே தெரியக்கூடிய ஒரு கிரகணமாகவும் அமைய போகுது. பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே வரக்கூடிய சந்திர கிரகணம் ஏற்பட இருக்குதுங்க. கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இரவு நேரம் பார்த்தீங்கன்னா 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி 1:26 அதிகாலையில் முடிவடைய இருக்குது. இந்த கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் கிரகண நேரத்தில் நீங்கள் இறை வழிபாடு மேற்கொள்வது அதிகப்படியான பலன்களை தேடித்தரும். விஞ்ஞானமும் சரிங்க, புராணத்தை தாண்டி இதை பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியாகவும் தொடர்பு படுத்தி நம்ம பார்க்கலாமா. நவ கிரகங்களை ஒவ்வொன்றும் நமது உடலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியுடன் தொடர்பு கொண்டதாக இருக்குது இல்லை. அந்த வகையில் சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா நம்ம மனதோடு தொடர்பு கூடிய கிரகமாக இருக்குதுங்க. இதனால் தான் சந்திரனை மனோகாரகன்னு நம்ம சொல்கிறோம். ஜாதக ரீதியாக நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா சந்திரன் சரியான நிலையில் அமர்ந்தாதான் நாம் எடுக்கக்கூடிய எல்லா முடிவும் சரியாக இருக்கும். நம்மளுடைய மனதும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். சந்திரன் சரியான இடத்துல இல்லைன்னா நமக்குள்ள மனக்குழப்பங்கள், மனநிலையில உடனோ இல்லைன்னா சரியில்லாத நிலையில இருப்பாங்களாம். சந்திரன் பார்த்தீங்கன்னா தாய் கிரகம்னு கூட சொல்லலாம். ஒருவருடைய தாயை பற்றியும் தாயினுடைய ஆரோக்கியம் பற்றியும் நாம் வீட்டில் இருந்து வரக்கூடிய சொத்துக்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து கோவில்களும் நடை சாத்தியதாக இருக்கும். கிரகணம் நேரம் என்றாலே கோவில்களுடைய எப்போதுமே நடை சாத்தி வச்சிருப்பாங்க. சந்திரனுடைய கிரகணம் நிகழக்கூடிய காலத்துல நீங்க எந்த முடிவும் எடுக்காத இருங்க. இறைவன் பார்த்தீங்கன்னா தனது சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலம்தான் இந்த கிரகண நேரம். அதனால்தான் இந்த சமயத்துல நம்முடைய சிந்தனையும் சக்தியை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் நினைச்சீங்கன்னா சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பத்தை தரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைந்திருப்பதால மற்ற நேரங்களை நீங்க செய்வதை விட கிரகண சமயத்துல நீங்க மந்திர ஜபம் செய்து மனதை நீங்க ஒருநிலைப்படுத்தி தெளிவாக வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. இதனால் தான் கிரகண சமயத்துல முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. கிரகண நேரத்துல வழிபாடு செய்ய வேண்டும்னா சந்திரனை வழிபாடு செய்ய வேண்டியது மட்டும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா நவகிரகங்களை ஒருவராக இருக்கக்கூடியவர் தாங்க. அந்த கிரகத்தை இயக்கக்கூடிய தெய்வத்தை நாம சரியாக வழிபாடு செய்யணும் இந்த நாள்ல. அப்படி பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த அன்னை பராசக்தி. சந்திரனுடைய தாய் கிரகன்னு கூட நம்ம சொல்லலாம். சந்திர கிரகத்தன்று நீங்க அம்பிகை வழிபாடு செய்ய வேண்டுங்க. கிரகண வேளையில அம்பிகைக்குரிய பாடல்களை பாராயணம் செய்திடலாம். அபிராமி அந்தாதி பாடலை பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. கிரகண நேரத்துல நீங்க பூஜை அறையை பூட்டி வச்சிருங்க. வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து இறைநாமத்தை தொடர்ந்து பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. இப்படி ஜெபிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல ஆயிரம் மடங்கு ஆற்றல் உங்களுக்குள்ள அதிகரித்திடும். அம்பிகை மட்டும் இல்லைங்க, சந்திரனை மடியில ஏந்தி கொள்ளக்கூடிய முடியில சூடிய சந்திர மௌலீஸ்வரராக காட்சி கொடுக்கக்கூடிய சிவபெருமானையும் இந்த தினத்துல வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தரும். சிவனுக்குரிய மந்திரங்களை கூட நீங்க சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை 108 முறை நீங்க மிருஜித் பூஜா என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தேடித்தருங்க. கிரகண நேரத்துல பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு மேற்கொள்ளலாங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா பாற்கடலை இருந்து தோன்றியதால அவரது தாய் வீடாக இருக்கக்கூடிய பாற்கடலை அமர்ந்து இருக்கக்கூடிய சயன நிலையில இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. மனதில் குளுமையை ஏற்படுத்தக்கூடியவர் தான் இந்த நாராயணருங்க. அவரை இந்த கிரகண வேளையில வணங்கி வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தரும். மற்ற மந்திரங்களை சொல்ல முடியலனா கூட ஓம் நமோ நாராயணா, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்க சொல்லலாம். கிரகணம் முடிந்ததும் நீங்க என்ன செய்யணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் சுத்தமாக சுத்தம் செய்து இடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிந்தவுடனே நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில இறை வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. கோவிலுக்கு செல்ல முடிந்தால் கூட நீங்க கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் மேற்கொள்ளலாம்.
கோவிலுக்கு செல்ல முடியலையா அப்படின்னா கிரகண நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் எப்படி வழிபாடு மேற்கொள்வதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நம்ம வீட்டில் 2 நேரமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தேடித்தரும். அந்தபடி பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிந்தவுடனே வீட்டை சுத்தம் செய்துட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களையும் சுத்தம் செய்துட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யக்கூடிய இடங்களில் இதுவும் ஒன்றாக இருக்குதில்ல. வீட்டில் நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்குமாறு பூஜை அறையை வச்சுக்கோங்க. அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையை பார்த்தீங்கன்னா எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். எத்தனை விதமான சுவாமி படம் சிலை இருந்தாலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய படத்துடன் குலதெய்வத்தை படத்தையும் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக வச்சிடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் நிறைந்திருக்க வேண்டும் நினைச்சின்னா கட்டாயமாக பூஜை அறையில் கண்ணாடி இருக்குமாறு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கண்ணாடியில் தாங்க மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருள் நிச்சயம் பூஜை அறையில் இருக்க வேண்டுங்க. ஏன்னா இதற்கு நீங்கள் தினமும் பூஜை செய்யும் போது தீபதூப ஆராதனை காண்பிக்கணும். இந்த கண்ணாடியில் தெய்வத்தினுடைய உருவமும் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் முக்கியமான நாட்களில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள்னு தெய்வத்தினுடைய உருவம் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் அவங்களுடைய ஆசையும் அருளும் நம்ம வீட்டில் நிலைத்திருக்க செய்திருங்க. கிரகண நேரம் முடிந்த பிறகு நீங்கள் பூஜை அறையில் பூஜைகளை செய்த பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதும் ரொம்பவே நல்லதுங்க. இதனால் நீண்ட நாள் தடைப்பட்டு வந்திருந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுப காரியங்கள் உங்களுக்கான தடைகள் விலகி இனி எந்தவித தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடிக்குங்க. நீங்கள் பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களால் விளக்கு விலை உயர்ந்த குத்து விளக்கு வச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்காவது பார்த்தீங்கன்னா நிச்சயம் பூஜை அறையில் இருக்கணுமா. வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகளுக்கும் படங்களுக்கு நீங்கள் பூஜை செய்யும்போது பார்த்தீங்கன்னா வெறும் விளக்கேற்றி மட்டும் பூஜை செய்யாதீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு. இல்லை நெய்வேத்தியம் படைக்க முடியலனா கூட சிறிது கற்கண்டாவது வைத்து பூஜை செய்யலாம். 2 வெத்திலை பாக்கு வைத்து கூட நீங்கள் பூஜை செய்திடலாங்க. நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய கிண்ணத்தில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, உப்பு போன்ற மங்கள பொருட்கள் நிரம்பி வைத்து பூஜை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இதனால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமை நிலை என்றுமே இருக்காது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விநாயகருடைய பாதத்திற்கு அருகிலே நீங்கள் எப்போதுமே சிறிது அரிசி இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இதனால் வீட்டில் எப்போதும் பார்த்தீங்கன்னா உணவு பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கும். நீங்கள் பூஜை செய்யும்போது பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மற்றொரு பொருள் என்ன? தண்ணீர் தான். தண்ணீர் வைத்து கொண்டு தான் பூஜை அறையில் எப்போதுமே பூஜை செய்திருக்கு. இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திரம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே காலியாக இருக்குமாறு பார்த்துக்க வச்சிடாதீங்க. சிறிது தண்ணீரும் அதில் 1-2 பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை இல்லைன்னா ஏதாவது ஒரு மலர் போட்டு தான் இருக்கணுமா. இந்த பதிவில் வருகின்ற சந்திர கிரகணத்தால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழ இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை எந்த தெய்வத்தை வழிபடலாம், வீட்டில் எப்படி பூஜை செய்வதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இருக்கும் நன்றி நண்பர்களே.